நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய uzhavi organization அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு செய்தி.
பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடிய நூற்று முப்பத்தி ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராடின நூற்றி முப்பத்தேழு பேர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. திராவிட மாடல் அரசு வந்து மிக தெளிவாக ஒன்றிய அரசுக்கும் கார்ப்பரேட்டுக்கும் தெளிவாக என்னென்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் செஞ்சிட்ருக்குது. இப்போ இது வந்து திராவிட ஆட்சிக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து எந்த பயமுமே இல்லை. அதாவது இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது, நெருங்கிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி கூட சுத்தமாக கவலை இல்லாமல் மக்களை கொடுமைப்படுத்துறது எப்படின்னு விதவிதமாக யோசித்து யோசித்து தெளிவாக இவங்க செயல்படுத்திக்கிட்டே இருக்காங்க. பரந்தூர் விமான நிலையத்துக்காக கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிராமத்துக்கு மேலே அடிபட போகுது. அந்த ப பரந்தூர் விமான நிலையத்துக்கு நிலம் எடுத்தாங்கன்னா அந்த நூற்றி இருபது கிராம மக்களும் கிட்டத்தட்ட ஆறுநூறு நாளாக போராடிட்டு இருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் கூட இந்த அரசு வந்து கவனத்துக்கு எடுத்துக்கவே இல்லை. நம்மளும் எத்தனையோ சொல்லி பார்த்துட்டோம். அண்ணன் அறிக்கை கொடுத்துட்டாரு, அண்ணனே நேரடியாக அந்த களத்துக்கு போனார், நம்ம கட்சி உறவுகள் அங்கே களத்தில் இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் மக்களை நம்ம இந்த மாதிரி சித்திரவதை ப பண்ணணும்னா அவங்க நம்மளுக்கு எதிராக திரும்பி வாக்களிப்பாங்க, நம்ம இனிமேல் ஆட்சிக்கு வர முடியாதுங்கிற பயம் கூட கொஞ்சம் கூட இல்லாமல் அவங்க இதெல்லாம் செய்கிறாங்க. மேலும் மேலும் விவசாயிகளை கைது பண்ணுறதும் குண்டாசு போடுறதும் அவங்க மேலே, உனக்கு சோறு போடுற விவசாயி மேலேயே நீ குண்டாசு போடுற, அவங்க நிலத்தை காப்பாற்றுறதுக்காக போராடுறவங்க மேலே நீ வந்து சட்டத்தை கட்டவிழ்த்து விடுற, காவல்துறையை அவங்கள கைது பண்ணியிருக்கீங்க. இப்போ அந்த மக்கள் எல்லாம் என்ன கேட்குறாங்க? எங்களுக்கு கோடி கோடியாக பணம் கொடுன்னு கேட்குறாங்க? இல்லையே, அவங்களோட நிலத்தை அவங்களுக்கே விட்டுருங்கன்னு கேட்குறாங்க. ஒரு விமானம் கூட இல்லாத இந்தியாவுக்கு எதுக்காக விமான நிலையம்?
இந்திய அரசுக்கிட்ட ஒரு விமானம் ஒரு விமானமாவது இருக்கா? இல்லை. சரி, இந்திய அரசுக்கிட்ட தான் வேண்டாம், தமிழ்நாடு அரசு சொந்தமாக விமானம் வச்சுருக்கா? ஒன்றும் இல்லையே. அப்புறம் எதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே விவசாய நிலங்களை அழித்து நீங்கள் வந்து விமான நிலையம் கட்டியே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறீங்க? மக்களை என்னதான் நம்ம கொடுமைப்படுத்தினாலும் தேர்தல் சமயத்தில் ஐநூறு ஆயிரம் கொடுத்தா அவங்க நம்மளுக்கு வாக்கு போட்டுருவாங்க அப்படிங்கிற உங்களோட அந்த உள்ளத்தோட எண்ணம் இருக்குல்ல, மிக கொடூரமாக இருக்குது. உங்களோட அந்த நெஞ்சு அழுத்தத்துக்கு காரணம் வந்து பணம். பணம் கொடுத்தா மக்கள் என்ன வேணாலும் உங்களுக்காக செஞ்சிருவாங்க, வாக்கை உங்களுக்காக கொடுத்துருவாங்கங்கிற உங்களுக்கு அந்த திமிர் இல்லையா? பொதுமக்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஏளனமாக தெரியுது, அடிமைகளாக தெரியுது இல்லையா? நீங்கள் சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்கல்ல, இப்போ உங்களோட சுகபோகமான வாழ்க்கைக்கு காரணம் அந்த மக்களோட வேர்வை, அவங்களோட வரிப்பணம். இதை என் கூட கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீங்கள் வந்து கார்பரேட்டுகளுக்கு அடிமையாகவும் ஒன்றிய அரசுக்கு நீங்கள் நல்லவங்களாக காட்டிக்கணும், ஏன்னா உங்கள் மேலே வழக்குகள் பாஞ்சிடக்கூடாது, இடி வந்துடக்கூடாது, இன்கம் டேக்ஸ் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு நீங்கள் அவங்களுக்கு என்னென்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அண்ணன் தெளிவாக சொல்லியிருக்கார், இந்தியாவின் பிரதமர் என்பவர் இன்டர்நேஷ்னல் புரோக்கர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்பவர் லோக்கல் புரோக்கர். அந்த வேலையை நீங்கள் தெளிவாக பண்ணிகிட்டே தான் இருக்கிறீங்க. நிலத்தை கையகப்படுத்துறதை மட்டும்தான் குறிக்கோளை நீங்கள் வச்சுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்கீங்க. பரந்தூர் விமான நிலையத்துக்காக போராடுற விவசாயிகளையும் கைது பண்ணுறீங்க. அப்புறம் சிப்காட்டுக்கு எதிராக போராடுற மேல்மா விவசாயிகளையும் நீங்கள் கைது பண்ணுறீங்க. அவங்க மேலே உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு முதல் முறையாக திராவிட மாடல் ஆட்சியில் விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சுறீங்க. இதுலையா நீங்கள் சாதனை படைக்கிறீங்க உலகத்திலேயே முதல் முறையாக? எனக்கு ஒரு மாதிரியாக வருது, ஏதாவது வார்த்தைகள் சொல்லிடணும்னு பயமாக இருக்குது, அதனால் அதை கடந்து போகிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ எந்த மக்கள் உங்கள் ஆட்சியில் போராடாமல் இருக்காங்க? மாற்றுத்திறனாளிகள் கூட போராடிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணாங்க, என்ன கேட்டாங்க? உங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் என்ன செஞ்சு கொடுத்துட்டீங்க? அப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான வாழ் வாழ்வாதாரத்தை, அவங்க அடிப்படை வசதிகளை, அடிப்படை உரிமைகளை சுலபமாக அவங்களால பெற முடியுதா? மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. அவங்க எதுக்காக சாலைக்கு வந்து போராடுறாங்க? சாலைக்கு வந்து போராடுறாங்கன்னா அவங்களோட மனது எவ்வளவு வலி தாங்கி இருக்கும். இனிமேலும் வலி பொறுக்க முடியாதுங்கிறது போராட்டத்தில் இறங்குறாங்க. நீங்கள் அவங்களையும் என்ன பண்ணுறீங்க? கைது பண்ணி கிளாம்பாக்கத்தில் கொண்டு இறக்கி விட்டு போட்டு போகிறீங்க. நல்லா கண்ணு தெரிகிறவன், கால் இருக்கிறவன், கை இருக்கிறவன், எல்லா உடல் உறுப்பும் நல்லா இருக்கிறவன் கிளாம்பாக்கத்தில் போய் பேருந்து ஏற முடிய மாட்டேங்குது. ஆ பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் காத்துட்டு உட்காந்துட்டுருக்கிறான் குடு குடும்பத்தோட குழந்தை குட்டிகளோட. மாற்றுத்திறனாளிகள் கூட அங்கே இறக்கி விட்டு போட்டு போகிறீங்க. சில பேரை கொண்டு போய் என்ன பண்ணுறீங்க? கோயம்பேட்டில் இறக்கி விட்டு போட்டு போகிறீங்க. அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத இடங்களில் கொண்டு போய் இறக்கி விட்டு போட்டு போகிறீங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் அவங்கள வந்து தொடர்ந்து பின்னாடி போய் கண்காணிக்கிறீங்க அவங்க வீடு எதுன்னு இல்லையா? அவங்க வாடகை வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டு உரிமையாளர்கிட்ட போய் இந்த மாதிரி வேலையெல்லாம் அவன் பண்ணிட்டு இருக்கிறான், பார்த்து இருக்க சொல்லுங்கள், இல்லாட்டி வீட்டை காலி பண்ண சொல்லிடுங்க, உங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி அவங்களும் மிரட்டுறீங்க. இதெல்லாம் என்ன எந்த என்ன எண்ணத்தில் நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. காவல்துறை வந்து முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இப்போ முதலமைச்சருக்கு தெரியாமல் இந்த விஷயமெல்லாம் நடக்குதா? முதலமைச்சருக்கு தெரியாமல் இந்த விஷயமெல்லாம் நடக்குதுன்னா அதை விட கேவலம் வேற என்ன இருக்க முடியும்? அல்லது முதலமைச்சருக்கு தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடக்குதுன்னா அப்புறம் மக்களுக்காக முதலமைச்சரா, முதலமைச்சருக்காக மக்களா? நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீங்க? மக்களெல்லாம் யாருக்காக வேலை செய்கிறோம்? இந்த மக்களெல்லாம் நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து உங்களுக்கு வரி கட்டுறோம்ல, எதுக்காக வரி கட்டுறோம்? நீங்கள் ரெண்டு கோடி ரூபா கார்லேயும் அஞ்சு கோடி ரூபா கார்லேயும் போகிறக்காக நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாரித்து வரி கட்டுறோம். எங்களுக்கு உண்டான அடிப்படை தேவைகள், இப்போ நான் பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன், ஒருத்த நாள் ரெண்டாயிரம் ரூபா தான் சம்பாதிக்க முடியுதுன்னா அதை ஈடுகட்டுறதுக்காக என்னோட வரிப்பணம், நான் பத்தாயிரம் ரூபா சம்பாதிச்சேன்னா என்னோட வரி பணத்திலிருந்து பணத்தை எடுத்து அவனுக்கும் அடிப்படை உரிமைகள் கிடைக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் மக்களாட்சி ஏற்படுத்தினாங்க. சமத்துவங்கிறது அங்கே தானே வரும். நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? சமூக நீதிங்கிறீங்க, சமத்துவங்கிறீங்க, பெண் உரிமைங்கிறீங்க. தலைமை செயலகத்துக்கு வந்து முதலமைச்சரை பார்த்து மனு கொடுக்க வந்த பெண்கள் உள்ளிட்ட விவசாயிகளை கைது பண்ணுறீங்கல்ல, எவ்வளோ கேவலமாக இருக்குது. அவங்க என்ன போராடினாங்க? போராடினாங்களா? சாலையில் உட்காந்தாங்களா? இல்லையே. முதலமைச்சரை பார்த்து மனு கொடுக்க தானே வந்தாங்க. ஜனநாயகத்தில் மக்களாட்சியில் மனு கொடுக்கறதுக்கு தடைனா அப்புறம் மக்கள் எல்லாம் அவங்களோட கருத்துக்களை எப்படி தான் சொல்லுவாங்க? சரி, நேரடியாக நீங்கள் வர்றீங்க, வரும்போது உங்ககிட்ட மனு கொடுத்தா நீங்கள் வாங்கி படித்து பார்த்துட்டு உடனே அதுக்கு தீர்வு எடுத்துறீங்களா? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம முதலமைச்சர் வந்து ஊர் ஊராக போய் குறைகளை பூரா எழுதி மனுவா இந்த பெட்டிக்குள்ளே போடுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்து நூறே நாளில் எல்லா குறைகளும் தீர்த்துருவோம்னு சொல்லி சொன்னது யார்? நீங்கள் தானே. தீர்த்துட்டீங்களா? அதில் ஒரு மனு கூடவா மதுக்கடை மூடுங்கன்னு வரல? இதெல்லாம் கேள்வி தானே. இந்த கேள்விகளுக்குள்ள உங்களுக்கு பதில் இருக்கா? எதுவும் கிடையாது. ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிற மமதையிலே நீங்கள் இருக்கீங்க இல்லையா? இந்த நாடு தமிழ்நாடு உங்களோட வீடு மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் நினச்சா ஒரு பக்கத்தை இடிப்பீங்க, நினச்சா ஒரு பக்கம் கட்டடத்தை எழுப்புவீங்க. அங்கே இருக்கிற மக்களை பற்றியெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை. இப்படி கவலைப்படாமல் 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 நீங்கள் ரொம்ப கவலைக்கிடமாக ஆயிடுவீங்களே. பார்க்கறதுக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது உங்களோட நிலைமையை நினச்சா. மக்களோட நிலைமை, அவங்க எப்படியா இருந்தாலும் உழைச்சி வாழ்கிறவங்க, அவங்க எப்படியா இருந்தாலும் உழைச்சி அவங்களுக்கு உண்டான வருமானத்தை அவங்களால பெருக்கிக்க முடியும், உழைச்சி சாப்பிட்ருவாங்க. நீங்களே என்ன பண்ணுவீங்க? அமைதிப்படையில் மணிவண்ணன் சத்யராஜன் சொன்ன மாதிரி தான். ஆ, உனக்கு அரசியல் விட்டா என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. மக்களெல்லாம் முழிச்சுக்கிட்டான்னா நீங்கள் சோத்துக்கு சிங்கி அடிக்கணும். அதுதான் மணிவண்ணன் சத்யராஜோட வசனம்.
இனிமேலாவது விவசாயிகளை, மக்களை, மாற்றுத்திறனாளிகளை கொடுமைப்படுத்தாதீங்க. நல்ல ஆட்சி செய்யறதுக்காக தான் மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க. நீங்கள் கொடுத்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கல்ல, அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டதுமே அடிப்படையில் என்ன எண்ணம்னா, இவங்க வந்தால் நல்லது செய்வாங்க, பத்து வருடம் அதிமுக ஆண்டதில் நிறைய நம்மளுக்கு சிக்கல் இருக்குது, இவங்க வந்தால் அந்த சிக்கலெல்லாம் தீர்த்து நம்மளுக்கு நல்லது செஞ்சிருவாங்கங்கிற ஒரு நப்பாசை. அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை மட்டும் மனசில் வச்சு அவங்க உங்களுக்கு வாக்கு செலுத்தலை. நம்ம வாழ்க்கை தரம் மாறிடும், உயர்ந்துரும், நம்மளும் எல்லாரும் மாதிரி நிம்மதியாக வாழ முடியும்னு ஒரு நம்பிக்கையில் தான் உங்களுக்கு பத்து வருடம் கழித்து மறுபடியும் ஆட்சியில் உட்கார வச்சாங்க. ஆனால் அதுக்கே நீங்கள் இன்னொரு ஆரியரை கூப்பிட்டு வந்து முந்நூற்றி ஐம்பது கோடி கணக்கில் காட்டப்பட்ட பணம் முந்நூற்றி ஐம்பது கோடி கொடுத்து ஒருத்தரை வேலைக்கு அமர்த்தி நீங்கள் தேர்தல் பரப்புரை செஞ்சு ஆட்சிக்கு வந்தீங்க இல்லையா? தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் உங்களுக்கு என்னவா தோணுது? ஆ உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்குற அடிமைகள் மாதிரி தோணுதா? வேலை செஞ்சு வேலை செஞ்சு உங்களுக்கு வரி கட்டிக்கிட்டே இருப்போம். நீங்கள் அழகாக அந்த வரியை ஊழலுங்கிற பேரில் கண்ணுக்கே தெரியாமல், அதாவது அறிவியல் பூர்வமாக ஊழல்களை செஞ்சு மக்களை ஏமாற்றி பணத்தை சம்பாரித்து வச்சிட்டீங்க. என்ன செய்ய போகிறீங்க பணத்தை சம்பாரித்து வச்சு? ஒன்றுமே எனக்கு விளங்க மாட்டேங்குது. திராவிட மாடல் மிகவும் மோசமான மாடலாக போய்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.